இவங்க கேக்குறாங்க, நமக்கு வந்து பிஎல்ஏ மெம்பர்ஸ் இருக்காங்களான்னு. நமக்கான பிஎல்ஏ மெம்பர்ஸ் எழுபதாயிரம் பேர் இருக்காங்க, அது ஓகே. ஆனா திமுக இன்னும் புரியல. மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய அமைச்சர் வீட் உங்களுடைய அமைச்சர் வீட்டிலேயும் எங்களுடைய ஸ்லீப்பர்ஸ் இருக்காங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுடைய முன்னாள் அமைச்சர் வீட்டிலே எங்களோட ஸ்லீப்பர்ஸ்ல இருக்காங்க. அண்ணன் திருமானன் அவர்களே, நீங்க என்ன எவ்வளவு வேணா திட்டிக்கோங்க, ஆனா உங்க உங்க கட்சி மாறி ரொம்ப நாளாச்சு. இங்க அங்க நீங்களும் ஒரு இருபது பேர் மட்டும்தான் இருக்கீங்க உங்க கட்சியில. நாங்க ஏன் உங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டேங்கிறோன்னா, ஒரு இருபது முப்பது கட்சி தலைவர்கள் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா தொண்டர்கள் மொத்தமா இங்க மாறிட்டாங்க. நம்ம கட்சிக்காரெல்லாம் கேட்போம், என்னென்ன இப்படி திட்டிட்டே இருக்காங்க நம்மள, நம்ம பதில் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு. நண்பர்களே, ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா சொன்னாங்க, ஜெயலலிதா அம்மா, என்னை எதிர்த்து பதினஞ்சு கட்சி நின்னுகிட்டு இருக்கு, நான் மக்களை நம்புறேன், மக்களுக்காகவே நான் அப்படின்னு சொன்னாங்க. பதினாறுக்கு அப்புறம் வரலாறு திருப்பியும் உருவாகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். நம்மளை எதிர்த்து திமுக கூட்டணி கட்சி பதிமூணு கட்சி, அதிமுக கூட்டணி கட்சி எட்டு கட்சி. அப்புறம் அடுத்தது இன்னொருத்தர் பேசிக்கிட்டே இருப்பாரு, பேச வேணாம். அப்ப ஆக மொத்தம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கட்சி. அண்ணன் எப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்னு பக்கத்துல இருந்து கேட்கலான்னு பார்த்தேன். அதுதான் நம்பிக்கை, மக்கள் அவர் மீது வைத்த நம்பிக்கை. நீ கட்சி கட்சியா கூட்டணி உருவாக்கிட்டு இருக்க, அதுவும் திமுக இப்படி இப்படி ஆயிடுச்சுன்னா, செங்கோட்டையன் அண்ணன் சொல்லிட்டு இருந்தேன், அண்ணா திமுக இப்படி இப்படி ஆயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும்போது நம்ம ரொம்ப பிடிச்சி போச்சு, எல்லாத்துக்கும் போராடுவாங்க. திமுக இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டு விஷயத்த மாத்தினாங்க. திராவிடம் என்பதுக்கு பதிலா திருட்டுங்கிற ஒரு வார்த்தையை இருந்துச்சுக்கிட்டாங்க. திருட்டு திமுக, திருடுறது மட்டும்தான் குறிக்கோள், நம்பர் ஒன்னு. அப்புறம் நம்மளை பார்த்து ஒண்ணு கேட்பாங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு கொள்கை இருக்கா? என்னடா அது கொள்கை இருக்காவா? புரட்சியாளர் அம்பேத்கரையும் பெரியாரையும் இணைத்த ஒரே கட்சி எழுபத்தஞ்சு வருஷத்துல தமிழக வெற்றி கழகம். இதை தைரியம் இருந்தா ஸ்டாலின் சார் செய்வீங்களா? உங்களுடைய அறிவாலயத்தில் நான் கேட்கிறேன், இன்னைக்கு பெரியாரையும் அம்பேத்கர் சிலையும் ஏன் இன்னைக்கு வரைக்கும் வைக்கல?